ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து, முதல் திருவாய்மொழி 11வது பாசுரம். இது பலஸ்ருதி பாசுரம். கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னை ஏர்வள ஒண்கழனி குருகூர்ச் சடகோபன் சொன்ன சீர்வண்ண ஒன் தமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஆர் வண்ணத்தால் உரைப்பார் அடிக்கீழ் புகுவார் புகுந்தே. கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னை ஏர்வள ஒண்கழனி குருகூர்ச் சடகோபன் சொன்ன சீர்வண்ண ஒன் தமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஆர் வண்ணத்தால் உரைப்பார் அடிக்கீழ் பூவார் பொலிந்தே. உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும். கார்வண்ணன் மேகத்தை போன்ற நிறத்தை உடைய கண்ணபிரான், கமலத்தடங்கண்ணன் தன்னை பெரிய தாமரை போன்ற கண்களை உடைய அவனை, ஏர்வள ஒண்கழனி எப்பொழுதும் உழுதல்ங்கிற வேலை நடந்துகிட்டே இருக்கும், அதான் ஏர்வள ஒண்கழனி செழுமையான வயல்கள் சூழ்ந்த குருகூர் சடகோபன் சொன்ன நம்மாழ்வார் அருளி செய்த சீர்வண்ண ஒன் தமிழ்கள் பெருமை மிகுந்த அழகிய தமிழ் பாசுரங்கள் இவை ஆயிரத்துள் அந்த திருவாய்மொழியில் ஆயிரத்துள் இப்பத்தும் திருவாய்மொழியில் இந்த 10 பாசுரங்களையும் ஆர் வண்ணத்தால் உரைப்பார். எவர் வண்ணத்தால் உரைப்பார் அப்படிங்கிறது அமிர்தபானம் பருகுமா போல வண்ணத்தால் உரைப்பார். அப்படி படிக்கணும். புரிஞ்சுங்களா? ஆறு வண்ணம்னா பருகுதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஆறுனா ஆறை தனியாக கூட போட்டுக்கலாம். வண்ணத்தால் உரைப்பார்னா ஆறு அனுபவித்து உரைக்கிறார்களோ அவர்கள் பொலிந்தே, பொலிந்தேன்னா சமிருத்தியோட எல்லா விதமான சுகங்களும் எல்லா விதமான சொத்துக்களும் சுகங்களும் உடையவர்களாக அடிக்கீழ் புழுவார், பெருமானுடைய திருவடி கீழ் புகுந்து விடுவார்கள் அப்படின்னு முடிக்கிறார். உரைப்பார் பொலிந்தே அடிக்கீழ் புகுவார், பொலிந்து பெருமானுடைய திருவடி கீழ் போய் சேர்வார்கள். பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? கார்வண்ணன் கண்ணபிரான் கமலத்தடங்கண்ணன் தன்னை ஏர்வள ஒண்கழனி குருகூர் சடகோபன் சொன்ன சீர்வண்ண ஒன் தமிழ்கள் இவை ஆயிரத்துள் இப்பத்தும் ஆர் வண்ணத்தால் உரைப்பார் அடிக்கீழ் புகுவார் பொலிந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.